Hello friends, welcome to Ambika Home Maker. இன்றைக்கி வீட்டோட கம்ப்ளீட் Key வாங்கிட்டு வந்தாச்சு. வீடு இனாகுரேஷனுக்கு ரெடி. வீடு வந்து எப்படி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு இஷ்டத்துக்கு எதாவது ஆல்டர் பண்ணணும் அப்படின்னா கையில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வர வர செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சது. ஆனால் இவர் வந்து இந்த என்ட்ரன்ஸ் கிரில் போடணும், பால்கனி கிரில் போடணும்னு சொல்லிட்டு அது ப்ரியாரிட்டி, அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் வேணாம், இப்போயே போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அதுக்கு தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் எடுத்தது. ஸோ அது வந்து கிரில் போட்டுட்டு அதில் வந்து மெஷ்ஷும் நாங்கள் அடித்து விட்டுட்டோம். ஸோ ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி, அதாவது ஒரு இங்கே ஹனிபி கொஞ்சம் ஜாஸ்தி இந்த அப்பார்ட்மெண்ட்டில். ஸோ அதனால் அதெல்லாம் உள்ளே வந்துரும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தபடி நாங்கள் மெஷ்ஷெல்லாம் ஃபுல்லாக அடித்து விட்டாச்சு. இதெல்லாம் கிட்டத்தட்ட கிரில் போட்டு மெஷ் அடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 65,000 ரூபாய் எங்களுக்கு செலவாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு சேஞ்சஸ் நான் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்து கர்டன்ஸ் எல்லாம் அவங்க போடுறது கொஞ்சம் நிறம் மாறி இருந்தது, கொஞ்சம் பழசு மாதிரி. அதாவது நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடு காமிச்சேன் இல்லையா, அது வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ்டு வீடு தான், அதே தான் அந்த வீடு தான் இது. இதில் நான் சில சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் நான் வந்து அவங்களோட இதுலேயே அவங்களோட கொடுக்குற ப்ரொவிஷன்லேயே நான் வந்து சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன். இந்த கர்டன்ஸ் சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன், ஃப்ரெஷ்ஷாக போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஃபேன் வந்துட்டு அவங்க வேறு ஃபேன் எடுத்து நான் போட சொல்லியிருந்தேன். கொஞ்சம் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னு புது ஃபேன் நான் போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சிங்க் வந்து நான் பால்கனியில் வைக்க முடியுமான்னு நான் கேட்டேன். இதை அப்படியே பேத்து எடுத்து அதை அப்படியே பால்கனி வைக்க முடியுமா, எனக்கு இது அப்படியே ஒரு மோடையாகவே இருக்கட்டும் அப்படின்னு நான் சொன்னது. அவங்க வந்து அது நல்லா இருக்காது, இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னு நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பால்கனியில் வேணால் இங்கே ப்ரொவிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன வேலைகள் உங்களுக்கு கொஞ்சம் இழுத்துகிட்டே போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஓகே அப்படின்னு நான் விட்டாச்சுது. மித்தபடி அவங்க எல்லாம் அழகாக நீட்டாக எனக்கு வந்து ஒரு கோட்டிங் ஒன்று கொடுக்க சொல்லியிருந்தேன். ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இன்னொரு ஒரு கோட்டிங் கொடுக்க சொல்லியிருந்தது. இதே மாதிரி இந்த கிச்சன் கபோர்டெல்லாம் வந்துட்டு உள்ளுக்குள்ள ஒரு 2-3 ரேக்குன்னு கொடுக்க சொல்லியிருந்தேன் சாமான் வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி அவங்க கொடுக்குற ப்ரொவிஷன்லேயே தான் வந்து இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளும் நாங்கள் செஞ்சு முடிச்சது. அதே மாதிரி பால்கனியில் வந்து அதே மெஷ் அடித்தது. மெஷ் வந்து இந்த என்ன சொல்ல வெல்க்ரூ மெஷ் இருக்கும் இல்லையா, அதை தான் நான் இப்போ இருக்கிற வீட்டுக்கு நான் அடிச்சிருக்கேன் எக்ஸ்ட்ரா காசு போட்டு. அது இல்லாமல் இது வந்து நாப் வைக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த நமக்கு இந்த மெஷ் ரொம்ப அழுக்காக போயிடுச்சு அப்படின்னா இந்த நாபை கழட்டிட்டு நம்ம மெஷ் அழகாக ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு டோர் மாதிரி வெளியே வந்துடுது. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அழகாக வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொவிஷன். இதுதான் கொஞ்சம் காசு வந்து கூட ஆயிடுச்சு. எனக்கு இந்த மெஷ்ஷுக்கு மட்டுமே 40,000 ரூபாய் நான் கொடுத்துருக்கிறது. பட் ஆனால் வந்துட்டு கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான். இந்த மெஷ்ஷோட அந்த ஒரு டைப்பும் சரி, அவங்க செஞ்ச வேலையும் வந்து நல்லா அவ்வளோ வந்து நல்லா நீட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த கிச்சன் பால்கனிலேயே ரொம்ப பிடிச்சது வந்து இந்த டேப்பை நான் வந்து கொடுக்க சொன்னது. இதுக்கு முன்னாடி கிடையாது, நான் அது ஃபிக்ஸ் பண்ண சொன்னது. இந்த பாத்திரம் நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா உட்காந்து தேய்ச்சிக்கலாம், மீனெல்லாம் இங்கே வாஷ் பண்ணிக்கலாம், தனி இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கேயே வந்துட்டு வாஷிங் மிஷினை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ரொவிஷன் நான் வந்து கொடுக்க சொல்லியிருந்தேன். இங்கே ரெண்டாவது பால்கனியில் வந்துட்டு இந்த ஜூலா மாட்டுறதுக்கு ஒரு ஹுக் ஒன்று கொடுக்க சொல்லியிருந்தேன். அது மறந்துட்டாங்க, 1 or 2 டேஸில் நாங்கள் மாட்டி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது ஒன்று. அதே மாதிரி இங்கே நிறையா செடியை வச்சுட்டு அதே மாதிரி நடுவில் ஜூலா ஒரு டேபிள் ஃபேன் வச்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே, அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருக்குமே, சிம்பிளாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம ஆக்சுவலாக நான் அங்கே எல்லா பாத்ரூம்லேருந்து எல்லாத்துக்கும் மெஷ் அடித்ததே வந்துட்டு இந்த ஹனிபீக்கோசரமும் இந்த பள்ளிக்கோசரமும் தான். பள்ளி வந்துட்டு எங்கள் எல்லாம் மரப்பள்ளியாக நிறையா இருக்கும். ஸோ அதுக்கோசரம் தான் மெயினாக நான் வந்து மெஷ் அடிச்சது எல்லா பாத்ரூம்லேருந்து எல்லாத்துக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே என்ட்ரன்ஸில் வரும்போது நான் நோட் பண்ணது அந்த நிலவாசல் இருக்குல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்க்ராட்ச் மாதிரி இருக்குது கொஞ்சம். இந்த காட்டுறேன் பார்த்தீங்களா, இது ஒரு ஸ்க்ராட்ச் மாதிரி இருந்தது. ஸோ இவர் என்ன சொன்னார், கார்பெண்டர் கூப்பிட்டு இதை சரி பண்ண சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், கிரகப்பிரவேசம் முடியட்டும், அப்புறம் சரி பண்ணிக்கலாம். எப்படியும் ஒரு 2-3 பேராவது கேட்பாங்க, என்ன இங்கே ஸ்க்ராட்ச் விழுந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, என்ன இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச் மாதிரி இருக்குது, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நிலவாசல் தானே, கண்ணுக்கு தெரியும். ஸோ அப்படி கேட்கும்போது திருஷ்டி கழியும். அதாவது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட அது என்ன இந்த இடத்துல இப்படி ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துல திருஷ்டி கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இருக்கட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிரகப்பிரவேசம் முடியட்டும், அப்புறம் சரி பண்ணிக்கலாம்னு விட்டாச்சு. இது இவ்வளோ தான். ஸோ எப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.